Okay ma'am. ஆனால் shasti vratam அப்படின்றப்போ இப்போ என்னன்னா 48 நாள் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ 48 நாள் கண்டிப்பாக இருக்கணுமா விரதம்?
அதாவது 48 நாட்கள் இருக்கிறது என்னன்னா, சில பேர் மிளகு மட்டும் எடுத்து சாப்பிடுவோம். ஒரு மிளகு விரதம்னு சொல்லிட்டு அது இப்போ ரொம்பவே இதாக்குறாங்க.
ஆமா,
அந்த ஒரு மிளகு விரதம் மட்டும் எடுப்பாங்க.
ரொம்ப கடுமையான விரதம் மேம்.
அது கடுமையான விரதம். அது அந்த ஒரு மிளகு வந்து என்னன்னா, ஆனால் இந்த சஷ்டி விரதம் இருக்கிறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க 48 நாட்கள் தேநீர் ஊற வைத்து மிளகு ரெடி பண்ணி வச்சுக்கலாம்.
ம் ம்
அந்த 48 நாட்கள் தேநீர் ஊற வைத்த மிளகை ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு மிளகாய் எடுத்து போட்டுக்கிட்டே இருந்தோம்னா,
இந்த 6 நாட்கள் விரதம் அப்படின்றத முறையா எப்படி செய்யணும் மேம்?
காலை எந்திரிச்சு சூரியன் உதயத்துக்கு முன்னாடி முருகா அப்படி சொல்லிட்டு கந்த சஷ்டி பாட்டுட்டு அப்புறம் உட்காந்து மௌன விரதத்திலிருந்து இரவு தூங்கும் போது முருகா அப்படி சொல்லிட்டு
ஸோ ஒரு விரதம் இருக்கிறோம் அப்படின்னாலே தானங்கள் கொடுக்கறது அப்படின்றதையும் கடைபிடிப்பாங்க. ஸோ என்ன மாதிரியான தானங்கள் நம்ம இந்த விரத நாட்கள்ல கொடுக்கலாம்?
சமைச்சிருப்போம் முருகருக்காக.
ம்.
அந்த சமயத்துல யாராச்சும் அந்த தானம் கேட்டு வந்தாலும் அது முருகர் ஒரு ரூபமாக. சஷ்டி அப்போ எல்லாரும் நடைபயணம் மேற்கொள்வார்கள். நடைபயணம் மேற்கொள்வவங்களுக்கு உணவு தானம் பண்ணுவதும், அதே மாதிரி நீர் ஆகாரங்கள் கொடுப்பதும்,
இந்த சஷ்டி விரதம் எப்படி இருக்கணும், என்ன மாதிரியான வழிபாடு செய்யணும், நெய்வேத்தியம் எல்லாமே சொன்னீங்க. ஸோ இதனால என்ன பலன்கள்?
எல்லா வரங்களும் மொத்தமாக ஒரே விரதத்தில் இருக்குன்னா அது கந்த சஷ்டி விரதத்தில் இருக்குது.
aalayam selveer நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனல்ல ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடர் ஜெயந்தி ரவி இணைஞ்சிருக்காங்க, பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இந்த வருடம் shasti vratam எப்போ வருது, எப்போ ஆரம்பிக்குது, எத்தனை நாள் விரதம் இருக்கணும்?
சஷ்டி வந்து தீபாவளி முடிஞ்ச மறுநாள் பிரதமையில தொடங்கி 6 நாட்கள் shasti vratam.
ம் ம்
27ஆம் தேதி shasti vratam முடிவு.
ம்
அதுக்கப்புறம் 28ஆம் தேதி கந்த சஷ்டி முடிஞ்ச பிறகு திருக்கல்யாணம், தெய்வயானைக்கும் முருகருக்கும் உள்ள திருக்கல்யாணம் நடக்கும்.
ம்
ஆனால் சஷ்டி விரதம் இந்த 6 நாள் விரதம் ரொம்ப பவர்ஃபுல்லாக எல்லாம் எடுப்பாங்க. அந்த நாளில் விரதம் இருப்பது ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ம் ம் Okay ma'am. ஆனால் shasti vratam அப்படின்றப்போ இப்போ என்னன்னா 48 நாள் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ 48 நாள் கண்டிப்பா இருக்கணுமா விரதம்?
அதாவது 48 நாட்கள் இருக்கிறது என்னன்னா, புரட்டாசிலேருந்து ஆரம்பிக்குது விரதம் இது வந்து.
ம்
அப்போது புரட்டாசி மாதம் நம்மளுக்கு வந்து ஏற்கனவே மகாலய அமாவாசை இருக்குது, நவராத்திரி கொலு இருக்குது, அப்புறம் சரஸ்வதி தேவி, இதெல்லாம் வரிசையாக வருது.
ம்
இந்த இதுக்கே நம்மளுக்கு வந்து வேலை பளு பெண்களுக்கு அதிகமாக இருக்கும்.
ஆமா.
அது போக ஆண்களும் அதுக்குள்ளே ஹார்ட் ஒர்க் பண்ணணும்.
ம்
அதெல்லாம் போக அப்புறம் தீபாவளி சமயத்தில் உள்ள பூஜைகள், லட்சுமி பூஜை, குபேர பூஜை, இந்த வரிசையாக இத்தனை பூஜைகள் எல்லாமே இருக்குது. இந்த கந்தசஷ்டி விரதத்தில் வந்து நம்ம வந்து ட்ரெயின் ஆகிற தன்மை இருக்கும்.
ம்
முழு நோக்கில் வெறும் முருகரை மட்டும் நோக்கு தேடுறவங்களுக்கு இந்த 48 நாட்கள் ஓகேங்களா. ஆனால் குடும்பத்தில் எல்லா தெய்வங்களும் நம்ம வந்து எடுத்து வழிபாடு பண்ணுற ஒரு இடத்துல வந்து இந்த 48 நாள் விரதங்கள் சரி வர அமையாது.
ஆமாம், ஏன்னா பெண்களாலையும் அதை தொடர முடியாது.
தொடர்ந்து முடியாது. ஏன்னா 28 நாட்கள் மாதவிடாய் சுழற்சி வரும்.
ஆமா.
அப்புறமா அந்த 3 நாள் 4 நாள் அவங்க கேப் ஆகி அதுக்கப்புறம் அவங்க வந்து இதாகிறது அது சரியான வேலை கிடையாது. அது ஆனால் 21 நாள் சஷ்டி விரதம் இருக்கலாம், 6 நாள் சஷ்டி விரதம் இருக்கலாம் பெண்கள்.
ம்.
இந்த 6 நாள் சஷ்டி விரதம் தான் முழுமையான ஒரு என்னை பொறுத்த முழுமையானது. ஆனால் இந்த சஷ்டி விரதம் இருக்கிறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க 48 நாட்கள் இந்த விரதம் ஒரு மண்டல பூஜை விரதம் அப்படிவாங்க. அது வந்து என்னென்னா 48 நாட்கள் தேநீர் ஊற வைத்து மிளகு ரெடி பண்ணி வச்சுக்கலாம்.
ம்.
அந்த 48 நாட்கள் தேநீர் ஊற வைத்த மிளகை இந்த சஷ்டி விரதம் முடியும் போது நம்ம வந்து எடுத்து ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு மிளகாய் எடுத்து போட்டுக்கிட்டே இருந்தோம்னா 48 நாள் தேநீர் ஊற வைத்து 48 நாட்கள் அது கண்டினியூவாக நமக்கு சாப்பிடும்போது நம்ம உடலினுடைய ஆரோக்கியம் அதெல்லாமே மேன்மையாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
ம். ம். நிச்சயமா மேம். இந்த 6 நாட்கள் விரதம் அப்படின்றத முறையா எப்படி செய்யணும் மேம்?
சூரியன் உதயத்துக்கு முன்னாடி நம்ம வந்து குளிச்சிடணும். குளிச்சுட்டு அப்புறம் கந்தசஷ்டி கவசம் பாடுறது, மும்மூலம் அப்படிம்பாங்க.
ம்.
அதை அறுத்தெடுக்க தான் இந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது.
ம்.
மும்மூலம்ங்கிறது ஆணவம், கண்மம். கண்மம்னா கருமா, ஆணவம், கண்மா, அப்புறம் வந்து நம்மளுடைய திமிருத்தனமான ஒரு சிங்கமுகன், ஆனைமுகன், அதுக்கப்புறம் சூரபத்மன்.
ம்.
இந்த 3 மூலத்தையும் நம்ம கழித்தெடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த சஷ்டி விரதத்துடைய முக்கியமானது.
ம். ம்.
அதனால தான் நம்ம கோயிலுக்கு போக முடியலை, நம்ம வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணுறோம். வழிபாடு முறைகளில் கோயிலுக்கு போகாமல் நம்ம வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணும்போது இந்த மும்மூலங்களின் இதை வந்து கலைப்பதுக்காக 3 சக்திகளை வழிபாடு, 3 ரூபமாக பிம்பம், அதுக்கு கும்பம், அப்புறம் அக்னி.
ம். ம்.
இந்த 3 முறையை நம்ம வீட்டில் எடுத்துகிட்டு வருவோம். பிம்பம் அப்படிங்கிறது என்னென்னா முருகப்பெருமான பிம்பத்தை வைத்து சிலையாகவோ இல்லாட்டு ஃபோட்டோவாக, நான் எல்லாருக்கும் சொல்கிறது ஃபோட்டோவாக எடுத்துக்கோங்க.
ம்.
பிம்பமாக முருகப்பெருமான் ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. கும்பம், அது சிவப்பார்வதி சங்கமமாக ஒரு கும்பம் எடுத்துக்கோங்க.
ம்.
அதுக்கப்பிறகு அக்னி. அக்னிங்கிறது நம்ம ஒரு சின்ன ஒரு யாகம் மாதிரி, ஒரு சின்ன ஒரு தீபாராதனை காட்டுறதும் சரி, ஒரு சின்ன இது சமிகை குச்சிகளை வாங்கி நம்மளே எரிச்சிக்கிறதும் சரி, இந்த மூன்றையும் வைத்து வழிபாடு பண்ணுறவங்களுக்கு இந்த சஷ்டி விரதம் சிறப்பாக இருக்கும்.
ம்.
அதனால் காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு ஃபோட்டோவை வச்சுட்டு அந்த ஃபோட்டோவுக்கு மஞ்சள் குங்குமம் சந்தனம்லாம் வச்சு பூக்கள் வைத்து அலங்காரம் பண்ணிட்டு அப்புறம் கும்பம் ஏற்றி அதுக்கப்புறம் நம்மளுடைய அக்னி தீபம் வச்சு வழிபாடு பண்ணுவது சிறப்பாக இருக்கும்.
கும்பம் சொல்றது கலசம் தானே மேம்?
ஆமாம்.
ஓகே. இப்போ இந்த கலசம் வைக்கிறது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்? கலசம் ஏன் வைக்கிறோம் மேம்? அதுலயும் குறிப்பா கலசத்துல தேங்காய் தான் வைப்பாங்க, அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா?
கலசம் வந்து நம்மளுக்கு இந்த சக்தி இழுப்பு, அதாவது கோன் வடிவில் இருக்கும். இப்போ அதாவது தேங்காய் வச்ச உடனே கீழே வந்து ஒரு கோன் வடிவம், ஒரு உருவ, ஒரு நீர் முகாமைப்பு இருக்கும்.
ம். முக அமைப்பு இருக்கும். ம்.
அப்படியே நீர் உள்ளுக்கு இருக்கும். நீர் தான் நம்மளுக்கு எந்த ஒரு மந்திரங்கள் எல்லாத்தையும் உள்ளுக்கு அப்சர்வ் பண்ணக்கூடியது.
ம்.
வேண்டுதல் சக்திகள் எல்லாமே அந்த கலசத்தில் மூலமாக எடுத்து அதுக்கப்புறம் அந்த கலச தண்ணியை வீட்டினுடைய மாடி மேலே தூண்கள், காலில் படாமல் இருக்கிற இடத்துல, செவுத்துல எல்லாத்தையும் நம்ம முகத்தில் தெளிச்சுக்கிறது, இதெல்லாமே அந்த கலச தண்ணி பயன்படும்.
ம்.
ஏன்னா எல்லா சக்தியும் அங்கே இறக்குற மாதிரி இருக்கும்.
ம்.
அதனால அந்த நம்ம சொல்கிற மந்திரங்கள் கடவுளை நினைத்து, அதனால் முன்னால் ஃபோட்டோ, நடுவில் கலசம், அப்புறமா நம்மளுடைய இந்த நெருப்பு, இந்த நெருப்பும் இந்த ஃபோட்டோவுடைய பிம்ப சக்திகள் ஃபுல்லாக அந்த கலசத்துக்குள் தேங்கி நிற்க நிறைய வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
ம். ம். ம்.
அதனால் அந்த கலசம் வைக்கும் இடத்துல வந்து அருங்கோணம் வரைந்து நம்ம கலசம் வச்சிங்கன்னா அது சிறப்பாக இருக்கும்.
நிச்சயமா மேம். இந்த 6 நாட்களும் என்ன மாதிரியான நெய்வேத்தியங்கள் நம்ம படைக்கலாம்?
நெய்வேத்தியம் வந்து திணை வந்து ரொம்ப, திணையும் தேனும் அவருக்கு ரொம்ப பிடிச்சது.
ம்.
அது வந்து ரொம்ப திணை தேன் வைத்தே படைச்சு அதை யாருக்காச்சும் தானம் கொடுத்துக்கிட்டு வருவதும், உணவு தானமும் யாருக்காச்சும் கொடுப்பது சிறப்பாக இருக்கும். சில பேர் என்னென்னா 6 நாளும் விசேஷமான மத்தியான நேரம் விசேஷமான சாப்பாடுகளாகவே ஆக்குவாங்க.
ம்.
அறுசுவை கொண்ட சாப்பாடுகளை முருகருக்கு வச்சு வச்சு அதை வந்து மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு அப்புறம் அவங்க சாப்பிட்ற தன்மையும் இருக்கும் விரதத்தில்.
ம்.
சில பேர் என்னென்னா அந்த 6 நாட்களும் அவங்க எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. அதனால அவருக்கு வந்து தன்னால் முடிஞ்ச பழங்கள், தான் என்ன சாப்பிட போகிறோமோ அந்த நெய்வேத்தியத்தை அதுக்கு அவங்களுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை அவங்க சாப்பிடுவாங்க.
ம்.
சில பேர் பழம் மட்டும், பாலும் பழமும் வச்சு சாப்பிடுவாங்க. அவங்க வந்து முருகருக்கு அதை மட்டும் வச்சு நைவேத்தியமாக வச்சு அதை எடுத்து சாப்பிட்றதும் உண்டு. சில பேர் மிளகு மட்டும் எடுத்து சாப்பிடுவாங்க. ஒரு மிளகு விரதம்னு சொல்லிட்டு அது இப்போ ரொம்பவே இதாக்குறாங்க.
ஆமா.
அந்த ஒரு மிளகு விரதம் மட்டும் எடுப்பாங்க.
ரொம்ப கடுமையான விரதம் மேம்.
அது கடுமையான விரதம். அந்த ஒரு மிளகு வந்து என்னன்னா, எனக்கு தெரிஞ்சது மும்மூலம் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய குணநலங்களுடைய அரக்கத்தன்மையை போக்குவது தான்.
ம்.
அதை நீக்கிட்டு நீங்கள் சாதா விரதம் இருந்தாலே உங்களுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கும்.
ம்.
ஆனால் அதை ஏற இங்கே நீக்கினது கிடையாது. இப்போ வரைக்கும் அதை நீக்கிறது இல்லை. ஏன்னா அந்த மூலம் நீக்கும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப வலிமை அதிகம்.
ம்.
தான் என்ற அகங்காரத்தை நோக்கி இல்லாமல் ஆக்கி, அதுக்கப்புறம் வன்மம் மற்றவங்க மேலே வன்மத்தை கக்காமல் கர்மா செயல்களை, கர்மாங்கிறது செயல்களை குறிப்பது, அந்த கர்மாவை வந்து நம்ம அழிக்கணும், அப்படி அறிவுத்திறனை பெருக்கணும்.
ம். ம்.
இதுதான் நம்ம மூலத்தையுடையது. அதை வந்து செயல்படுத்துறதுக்கு இங்கே யாரும் இல்லை. செயல்களின் அளவு குறையணும். அந்த 6 நாட்கள் செயல்கள் அளவு குறையணும், ஆணவத்தின் தன்மை குறையணும்.
ம். ம்.
இது அப்புறமா நம்மளுடைய இதை வந்து கக்கக்கூடாது, மற்றவங்கள வன்மத்தை கற்கக்கூடாது. இது எல்லாமே நம்ம வந்து அந்த 6 நாளும் இருக்கிறது ரொம்ப அபூர்வம்.
ம்.
அது இல்லாமல் இருக்கணும்னா பேச்சின் திறமை குறைக்கணும்.
ம்.
மௌன விரதம் இருப்பது சிறப்பாக இருக்கும். அப்போது நம்மளுடைய செயல்கள் மற்றவங்களை ஆர்டர் பண்ணுற ஒரு செயல்கள் இருக்காது.
ம்.
நீ இதை செய்ய அதை செய்யுன்னு சொல்லிட்டு நம்மளுடைய இதை வந்து அப்புறம் அமைதியான நிலையில் இருக்கும்போது சிந்தனை திறன் அதிகரிக்கும். அப்போ வந்து அறிவு வளர்ச்சி கூடும். அதே சமயம் ஆணவத்தன்மை குறையும். அது அந்த அமைதியாக இருக்கும்போது நம்ம நாங்கிற பேச்சே அங்கே வராது, நான் அப்படிங்கிற தன்மையே வராது.
ம்.
அப்போ இதெல்லாம் சிறப்பாக அந்த 3 மலத்தையும் கழிக்கிறதுக்கு இந்த மௌன விரதம் ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். இதை குறைப்பதற்காக தான் இந்த ஒரு மிளகு விரதம்.
ம்.
இந்த ஒரு மிளகு விரதம் போட்டோம்னா நம்ம வந்து 6 நாள் எனர்ஜியை தக்க வைக்கணும். அதனால நம்ம செயல்களின் அளவை குறைத்து பேச்சின் அளவை குறைத்து அந்த ஒரு மிளகு விரதத்தை இருக்கிறாங்க.
ம்.
அதே இது மௌன விரதத்திலும் அது எடுக்கலாம். நம்ம சாப்பிட்டு மௌனமா இருந்தோம்னா இதோடைய எனர்ஜி அளவு உங்க உடம்புல தேங்கியே நிற்கும்.
ம்.
அதே மாதிரி நீங்க மற்றவங்களை துன்புறுத்துற வார்த்தைகள் எதுவும் வராது.
ம்.
அதே மாதிரி உங்களுடைய செயல்களின் அளவு, இதை செய்ய அதை செய்யுன்னு சொல்லிட்டு நீங்களும் செயல் செய்ய முடியாது, அவங்களும் செய்ய இது பண்ண முடியாது. அதனால அந்த மாதிரி இங்க என்னை பொறுத்த வரைக்கும் மௌன விரதத்தில் சிறப்பாக இருக்கும். காலை எந்திரிச்சு சூரியன் உதயத்துக்கு முன்னாடி முருகா அப்படி சொல்லிட்டு கந்த சஷ்டி பாட்டுட்டு அப்புறம் உட்காந்து மௌன விரதத்திலிருந்து இரவு தூங்கும் போது முருகா அப்படி சொல்லிட்டு மூடிக்கும் போது அது ஒரு எனர்ஜி சக்தி கொடுத்துட்டு, அதே மாதிரி 6 நாளும் எடுக்கிறது. சில பேர் என்னன்னா 36 உருக்கொண்டு ஒரு நாளைக்கு 36 தடவை கந்த சஷ்டி கவசம் படிப்பாங்க. 36 தடவை படிக்கும்போது அங்கே மூச்சு வந்து நம்மளோட பயிற்சி ஆகும்.
ம். ம்ஹும்.
ஒரு அழகா படிக்கலாம்னா அந்த மூச்சு பயிற்சி வந்து உங்களுடைய உடம்பினுடைய சக்தி அளவு கூட்டும், விதிகளை மாற்றும் தன்மை உண்டு. இந்த மூச்சின் தன்மையை வைத்து தான் நம்ம விதிகள் அமைப்பே இருக்குது. அதனால் மூச்சு வந்து நம்மளுக்கு அந்த கந்தசஷ்டி கவசத்தில் நிறைய பயிற்சி ஆகும்.
ம்.
அந்த காக்கா காக்கா அதெல்லாம் ரகன ரகன அந்த அந்த வார்த்தைகளெல்லாம் நம்மளுக்கு வந்து அந்த மூச்சினுடைய இது வந்து அழகாக கூட்டி கொடுக்கும். ஆனால் 36 தடவை ஒரு கொண்ட அந்த சஷ்டியை படிக்கும்போது அதுவும் உங்களுக்கு பலனாக இருக்கும். ஒரு மிளகு ஒரு மிளகுங்கிறத விட இதெல்லாம் உங்களுக்கு எளிமையான விரதங்கள் தான்.
நிச்சயமா மேம். ஸோ ஒரு விரதம் இருக்கிறோம் அப்படின்னாலே தானங்கள் கொடுக்கறது அப்படின்றதையும் கடைபிடிப்பாங்க. ஸோ என்ன மாதிரியான தானங்கள் நம்ம இந்த விரத நாட்கள்ல கொடுக்கலாம்?
சமைச்சிருப்போம் முருகருக்காக.
ம்.
அந்த சமயத்தில் யாராச்சும் வந்து தானம் கேட்டு வந்தாலும் அது முருகர் ஒரு ரூபமாக பார்த்து கொடுப்பது சிறப்பாக இருக்கும்.
ம்.
அதனால் முருகருக்கு வந்து என்னென்னா நெருப்புத்தன்மை உடையவராக, நெருப்பிலிருந்து தோன்றியவர் நெருப்புத்தன்மை உடையவராக இருப்பார். அதனால் அவர் வந்து நெருப்பு வந்து நம்ம எங்கெல்லாம் நம்ம உடம்புல தோன்றும் அப்படின்னா வயிற்றில் உணவில்லாத போது நெருப்பின் தன்மை கூடும்.
ம்.
அப்பங்கும்போது வயிற்றை நிரம்பப்பட செய்கிறவங்களுக்கு அந்த செவ்வாயுடைய, அதாவது முருகருடைய அருள் மிக பெருசாக இருக்கும்.
ம்.
அதனால நம்மளுக்கு இந்த சஷ்டி அப்போ எல்லாரும் நடைபயணம் மேற்கொள்வார்கள். நடைபயணம் மேற்கொள்வவங்களுக்கு உணவு தானம் பண்ணுவதும் அதே மாதிரி நீர் ஆகாரங்கள் கொடுப்பதும் அவங்களுடைய இதை வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாகும். சஷ்டிங்கிறது நடைபயணத்துக்கு மிக சிறப்பாக இருக்கும். ஆனால் நடைபயணம் மேற்கொள்வது ரொம்ப பவர்ஃபுல். அந்த நடைபயணம் மேற்கொள்வவங்களுக்கு உணவு தானமும் நீர் தானமும் கொடுத்து அவங்கள உபசரித்து அவங்களுக்கு சில பேர் பாத பூஜை கூட பண்ணலாம்.
ம்.
இதெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு இந்த சஷ்டியுடைய முழுமையான இது அவருங்க போய் என்ன அந்த நடைப்பயணத்தில் எவ்வளோ வழிகள் கஷ்டங்கள் அதெல்லாம் இருந்தாலும் அவங்களுடைய போய் கிடைக்கக்கூடிய நன்மைகள் அது உங்களுக்கும் சேரும். அந்த நடந்து போய் வாங்குறாங்களோ ஒரு அருள், அந்த வரத்தை நீங்களும் பெறுவீங்க.
ம்.
ஆனால் நடைபயணம் மேற்கொள்றவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செய்யலாம்.
நிச்சயமா மேம். இந்த சஷ்டி விரதம் எப்படி இருக்கணும், என்ன மாதிரியான வழிபாடு செய்யணும், நெய்வேத்தியம் எல்லாமே சொன்னீங்க. ஸோ இதனால என்ன பலன்கள் கிடைக்கும் நமக்கு?
சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும், சட்டியில் இருந்தால் அகப்பை வரும்.
ம். ம்.
சட்டிங்கிறது நம்ம கர்ப்பப்பை பானை, அதில் இருக்கிறது அகப்பை.
ஆமா.
அந்த சட்டிங்கிறது சஷ்டி, சஷ்டியிலிருந்தால் அகப்பையில் வருங்கிறது.
ம். ம்.
அதாவது நம்மளுடைய சஷ்டியில் விரதம் இருந்தால் நம்மளுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும்.
குழந்தை பேரு.
அதாவது காலபுருஷனின் 7ஆம் பாவம் துலா ராசியில் தான் கந்த சஷ்டி வருது.
ம்.
அது வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவை குறிப்பதாக இருக்கும். அதனால் கணவன் மனைவி உறவு பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த சஷ்டி விரதம் வந்து உங்களுக்கு சிறந்த தீர்வு கொடுக்கும். அதாவது திருமண பாக்கியம் இல்லாதவர்கள், ஏன்னா இந்த சஷ்டி முடிஞ்சோடனே திருமண வைபவங்கள் தான் நடக்கும்.
ம்.
ஆனால் இந்த சஷ்டியில் விரதம் இருந்து முருகப்பெருமானுடைய அருட்கடாட்சமான தெய்வானையுடன் காட்சி கொடுக்குற காட்சியை பார்க்கும்போது உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரும்.
ம்.
அதனால சஷ்டியில் விரதம் இருந்துட்டு திருமண காட்சியை பார்த்தீங்கன்னா திருமண கோலங்கள் உங்களுக்கும் வரும் அப்படிங்கிறது இருக்குது. அது போக நம்மளுடைய இந்த 7ஆம் பாவங்கிறது வியாபாரத்துக்குள்ளதையும் குறிக்கும்.
ம்.
அது துலா ராசிங்கிறதுனால ரெண்டு தராசு இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
தராசு வியாபாரத்துக்குள்ளே குறியீடு. அதனால இந்த வியாபாரத்தன்மையை அதிகரிக்கவும் வியாபாரத்தை நல்ல லாபத்தை உருவாக்கவும் இந்த சஷ்டி விரதம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும்.
ம்.
அதே சமயம் இது வந்து ஐப்பசி மாதத்தில் சூரியன் நீச்சமாக இருக்கிற இடத்தில் சஷ்டி வருகிறது.
ம்.
அதனால இங்க வந்து லட்சுமி கடாட்சவுடைய அம்சம், அதாவது திருச்செந்தூர் முருகர் எடுத்துக்கிட்டோம்னா அங்கதான் சூரபத்மா அழித்தல்.
ம்.
ஆனா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகர் கிட்ட ஆயுதம் இருக்காது.
ம்.
ஏன்னா அவர் கையில் தாமரை ஏந்தி இருப்பார். அதனால அவர் லட்சுமி தான் தாமரையுடைய அம்சம். அதனால மகாலட்சுமி அம்சம் பெறணும்னாலும் உங்களுக்கு இந்த சஷ்டி விரதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதனால சஷ்டிங்கிறது உங்களுக்கு மகாலட்சுமியுடைய அருள் கிடைப்பதற்கு எல்லா வரங்களும் மொத்தமாக ஒரே விரதத்தில் இருக்குன்னா அது கந்த சஷ்டி விரதத்தில் இருக்குது. முருகா என்று கூப்பிட்டு கந்தனை வழிபட்டு அந்த சஷ்டி, அதாவது கந்த சஷ்டி கவசம் படிச்சுக்கிட்டே இருக்க இருக்க வாழ் எல்லாம் நடக்காதுன்னு சொல்ல விதிகளை எல்லாம் நடக்க வைக்கக்கூடிய அருமையான சஷ்டி விரதம் கந்த சஷ்டி விரதம்.
நிச்சயமா மேம். சஷ்டி விரதம் சம்பந்தமா நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றி.